Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குட்டிமா தமிழ் டிவி சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் குட்டிமா தமிழ் டிவி சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9060 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 120 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் அந்த மாதிரி தான் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு 9060 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இந்த வருஷம் முடியும் போது, டிசம்பர் 2025 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டலாம் அல்லது 11,000 ரூபாய் வரைக்கும் கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 120 ரூபா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 2025 முடியும் போது ஒரு கிராமோட ரேட்டு 130 ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 9060 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறையுதுன்னா ஒரு 50 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா குறையுமே தவிர டக்குன்னு ஒரு 120 150 குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியை நீங்க வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி நகை வாங்கி வச்சாலும் அதுவும் விலை உயரக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் குட்டிமா தமிழ் டிவி சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.